தாரணை செய்வது, ஸ்ரீமத் படி நடப்பது, இது எல்லாமே அவங்கவுங்களுடைய புருஷார்த்தத்தின்படி இருக்குது. யார் செய்வாங்களோ அவங்க அடைவாங்க. ஸோ தன் மீது கவனம் வைங்க, தனக்குள்ள தாரணை பண்ணணும். ஸோ பக்தர்கள் வந்து பாடுறாங்க, நாங்கள் மனிதர்கள் இருளில் இருக்கோம். இப்போ எப்படிப்பட்ட இருள் இன்று உலகத்தில் புரிஞ்சிட்ருக்காங்க. நம்ம ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கோம். அதாவது நம்மளால் சந்திரன் வரைக்கும் போக முடியும், நட்சத்திரங்களை சுற்ற முடியும், என்னதான் பண்ண முடியாது இன்றைய மனிதர்களால். ஸோ இதனால் இந்த விஷயங்கள்னால மனிதர்கள் புரிஞ்சுக்கிறாங்க, எங்களுக்கு நிறைய ஒளி கிடச்சிருச்சு. ஆனால் உண்மையில் பார்த்தா முழு உலகமும் இருளில் தான் இருக்குது. எந்த விஷயத்தினுடைய இருள், எந்த விஷயத்தை தேடிட்டு இருக்காங்க மனிதர்கள்? சந்திரன் வரைக்கும் நட்சத்திரங்கள் வரைக்கும் எதுக்காக போகிறாங்க? எந்த விஷயத்த தன்னுடைய வாழ்க்கையில் தொலைச்சிருக்காங்க? அது அவங்களுக்கு கிடைக்கிறதே இல்லை. எதனுடைய பிராப்திக்காக இந்த முழு உழைப்பும் பண்ணிகிட்ருக்காங்க? அதுதான் சுகம் மற்றும் அமைதி. இந்த விஷயங்களெல்லாம் தேடி தேடி மனிதர்களுடைய சக்தி உயர்ந்துருச்சு. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை உயர்வாகலை. அதற்கு அர்த்தம் என்ன? வாழ்க்கையினுடைய சுகம் மற்றும் அமைதி இல்லை. மனிதர்கள் உயர்ந்து போகலை. வாழ்க்கையில் சுகம் சாந்திக்கு பதிலாக துக்கம் அசாந்தி தான் அதிகமாயிட்டே இருக்குது. இதிலிருந்து என்ன முடிவாகுது, என்ன ப்ரூவ் ஆகுது? மனிதர்களுக்கு எந்த விஷயம் தேவையோ அதிலிருந்து இன்னும் தூரமாக தான் போயிட்டுருக்காங்க. அதாவது மனிதர்கள் இன்னும் இருளில் தான் இருக்காங்க. வாழ்க்கையில் சுகம் சாந்தி இல்லை இல்லையா? அதனால் தேடிட்டே இருக்காங்க. அதனால தான் சொல்கிறாங்க, நாங்கள் மனிதர்கள் இன்னும் இருளில் இருக்கோம். வாழ்க்கையில் சதா காலத்துக்கு எப்படி சுகம் மற்றும் சாந்தியை பிராப்தி அடையிறது, எப்படி அந்த வெளிச்சத்தை ஒளியை அடையிறது, இந்த இருளை தூரம் பண்ணுறது யாரால முடியும்? அதனால தான் பரமாத்மாவை அழைக்கிறாங்க. இன்றைய நாட்களில் நோய்களை சரி பண்ணுறதுக்காக எவ்வளோ மருந்துகள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. ஆனாலும் புதிய புதிய நோய்கள் அதிகமாயிட்டே தான் இருக்குது இல்லையா? இப்போ நம்மளுடைய துக்கம் அசாந்தி கூட அதிகமாயிட்டே தான் போகுது. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? வாழ்க்கையில் நமக்கு எந்த விஷயங்கள் தேவையோ அது நமக்கு கிடைக்கிறதில்ல. அதனால தான் பரமாத்மாவை அழைக்கிறோம், எங்களுக்கு ஒளி கொடுக்கறதுக்காக, இந்த இருளிலிருந்து தூரம் எங்களை அழைச்சிட்டு போகிறதுக்காக நீங்கள் வாங்க அப்படின்னு.
இதுக்காக பரமாத்மாவை தான் அழைக்கிறாங்க, எந்த ஒரு மனிதனையும் அழைக்கிறது இல்லை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஒளி கொடுக்க முடியாது. அதனால தானே வந்து சொல்கிறாங்க, நாங்கள் மனிதர்கள் இருளில் இருக்கோம் அப்படின்னு. ஸோ எல்லா மனிதர்கள் அப்படிங்கும் பொழுது எல்லாரும் அதில் வந்துடுறாங்க. அதில் வந்து சாதுவாக இருக்கலாம், மகாத்மாவாக இருக்கலாம், செல்வந்தர்களாக இருக்கலாம், ஏழைகளாக இருக்கலாம், சிறியவர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், எல்லாருமே அதில் அடங்கிடுறாங்க. நம்ம எல்லோருமே, அதாவது மனிதர்கள் எல்லோருமே இருளில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ராக்டிக்கல் லைஃப்பில் யாருக்கு சுகம் சாந்தி இருக்கோ யாருக்குமே கிடைக்கிறதில்ல. அதனால தான் பரமாத்மாவை அழைக்கிறாங்க, கண்ணிழந்த எங்களுக்கு ஊன்றுகோலாக இருங்க அப்படின்னு பரமாத்மாவை அழைக்கிறாங்க. அப்போ நம்ம எந்த கண்ணை இழந்திருக்கோம்?